வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ நிற்கிற இடம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வடமராட்சி என்று சொன்னால் வெள்ள வெளியையும் வெள்ள பாலத்தையும் மறக்கவும் முடியாது, தவிர்க்கவும் முடியாது. அந்த வகையில தான் வரலாற்று சிறப்பு மிக்க இந்த வெள்ள பாலம், பல வரலாற்று தடங்களை கொண்ட இந்த வெள்ள பாலத்தை கடந்து நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், எங்களுடைய சேனலில் எங்களுடைய தாய பகுதியில் இருக்கக்கூடிய பல முக்கியமான வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை தந்துருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், வடமராட்சின்ற நுழைவாயிலேயே வரப்புயர நீருயரும் வடமராட்சி மக்கள் அன்புடன் வரவேற்கிறார்கள் என்ற வரவேற்பு பலகை, ஒரு வித்தியாசமான ஒரு வரவேற்பு பலகை. அதை தாண்டி நாங்கள் பயணம் செய்து வந்திருக்கிற இடம்தான் கரவெட்டி. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் கரவெட்டி பிள்ளையார் கோயிலுக்கு முன்னுக்கு நிற்கிறோம். இந்த பிள்ளையாரையும் உங்களுக்கு அறிமுகம் செய்து கொண்டு, இதுதான் கரவெட்டி பிரதேச செயலகம். பல கிராமங்களை தன்னகத்தை கொண்ட இந்த கரவெட்டி என்ற பெரிய மாநகர் என்ற பிரதேச செயலகம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மக்களுடைய வாழ்வியலோட கலந்த சித்த மருத்துவத்துறை, கமநல சேவைகள் நிலையம், அதே மாதிரி கமல சேவை உணவகம். இதில் மிக தரமான உணவுகளை மலிவான விலையில பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கிறது. இந்த சுகாதாரமான முறையில் உற்பத்தி செய்யப்பட்ட உணவுப் பொருட்களை இங்கே பெற்றுக்கொள்ளலாம். அதேபோல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பசுமை நிறைந்த ஒரு தேசத்துக்குள்ள, பசுமை நிறைந்த ஒரு நகருக்குள்ள நுழைகிற மாதிரி இருக்குது. ஆனால் நாங்கள் இப்போ அதை கடந்து போகணும். இதுதான் நெல்லியடி சந்தி. இந்த நெல்லியடி சந்தியை நாங்கள் கடந்து போய்த்தான் நாங்கள் போக வேண்டிய இடத்துக்கு போக போகிறோம். அங்கே என்னென்ன விசேஷம் இருக்குது, அந்த கரவெட்டி என்ற இடத்தின் மகிமை என்ன, எல்லா விஷயத்தையும் நாங்கள் அங்கே போய் அந்த ஊரில் இருக்கிற ஆக்களோட கதைச்சு அவைகிட்ட இருந்து நாங்கள் கேட்டறிவோம். எப்போவுமே பரபரப்பாக இருக்கக்கூடிய நகரங்களில் ஒன்று இந்த நெல்லியடி நகரம். இந்த நெல்லியடி சிக்னல் சந்தியை தாண்டி நாங்கள் வலப்பக்கமாக போகக்குள்ள நாங்கள் தேடி வந்த கரவெட்டி என்ற இடத்தை அடையிறதுக்கு இந்த பாதையால் தான் போகணும். இன்னும் ஒரு சிறிய நிமிடத்தில் அங்கே போயிடுவோம். பார்த்தீங்கன்னாலே தெரியும், எப்போவுமே பரபரப்பாக இயங்கி கொண்டிருக்கு. நாங்கள் அந்த கரவெட்டி என்ற பகுதிக்குள்ள உள் நுழையிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் கரவெட்டியில இருக்கிறேன். திருஇருதய கல்லூரியில தரம் 11இல் கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறேன். எங்களுடைய பாடசாலை தமிழில் திருஇருதய கல்லூரி என்றும் ஆங்கிலத்தில் சேக்ரட் ஹார்ட் காலேஜ் என்றும் சொல்லியிருக்கிறோம். அந்த காலத்தில எங்களோட பாடசாலை மிகவும் பிரசித்தி பெற்ற பிரபல்யமான பாடசாலையாக காணப்பட்டு வருகின்றது. அந்த காலத்தில் இலத்தீன் மொழியில் முதல் முதலாக கல்வி பயின்ற பாடசாலையாக எமது பாடசாலை காணப்பட்டு வருகின்றது. பிரார்த்தனையும் இலத்தீன் மொழியில தான் அவை சொல்லியிருக்கணும். எங்களோட பாடசாலையில அரசியல் ராஜதந்திரியான எங்களுடைய அண்டன் பாலசிங்கம் அவர்கள் எங்களோட பாடசாலையிலான் கல்வி கற்றிருக்கின்றார். பிரபல்யமான சட்ட மேதைகள், சட்ட தரணிகளும் எங்களோட பாடசாலை கல்வி கற்றிருக்கிறார்கள். அப்படியான பாடசாலையில படிக்கிறது எங்களுக்கு ஒரு பெருமைப்படத்தக்க விடயமாக காணப்பட்டு வருகின்றது. எங்களோட பாடசாலையின் மகுட வாசகமாக அன்பு எதையும் வெல்லும் அந்த நோக்கோடு தான் நாங்கள் கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறோம்.
இதில் பார்க்குறது வந்து கொன்வென்ட். இந்த இடம் வந்து இது வந்து ஐரோப்பியர் காலத்தில், அதாவது ஐரோப்பியர்கள் இந்த பகுதியை ஆக்கிரமித்த, இந்த இலங்கையை ஆக்கிரமித்த இந்த கால பகுதியில் உருவாக்கப்பட்டதும், அதே போல நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கிற இந்த மாதா ஆலயமும், இருதய மாதா ஆலயமும் ஐரோப்பியர்களால் இந்த இடத்துல ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த போது ஐரோப்பியர்களால் உருவாக்கப்பட்ட மாதா ஆலயம்தான் இது. இந்த பகுதி மக்களுடைய அதிக நம்பிக்கைக்குரிய இடமான, வணக்கத்துக்குரிய இடமாக இந்த மாதா ஆலயம் திகழ்கிறது. இந்த பழமையான கட்டிடங்கள் இருக்குது, ஆனால் அதை நாங்கள் எடுக்க இயலாமல் இருக்குது.
இது வந்து ஒரு ஆரம்ப காலத்தில் கட்டவேலி பள்ளிக்கூடம் வந்ததான எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் முன்னம் வந்த பள்ளிக்கூடம் அந்த கட்டவேலி பள்ளிக்கூடம். ஓகே, அந்த பள்ளிக்கூடம் இந்த ஞானசேரியாவும் இந்த மெதடிசுகளுக்கு முன்னம் பெறாத பள்ளிக்கூடம், இதெல்லாம் பள்ளிக்கூடம் எங்களோட அம்மாக்கள் படித்தவையா. அம்மாக்கள் படித்த காலத்தில் நான் இருந்த நான் பிறக்கவும் இல்லை. எனக்கு 8 வயதோ 5 வயதோ 2 வயதோ தெரியா. அப்போ இப்படியா நடந்த இடத்துல இப்போ வந்து ஒரு லெவலப்பாக இந்த இடம் இருக்குது. அப்போ வந்து என்னென்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து சாதாரண ஒரு சின்ன சந்தையாக தான் இருந்தது. அதில் வந்து பின்னேற டைம்லான் இந்த விஷயம் நடக்கிறது.
இரவு சந்தை, இரவு சந்தை.
இரவு சந்தையாக நடக்கிறது.
இப்போ இதில் பக்கத்தில் கோயில் இருக்கிறபடியாக தான் இதுக்கு பேர் கோவில் சந்தை.
இது வந்தோன்னா கோயில் சந்தைன்னு சொல்கிறது. அங்கால போனால் அத்துலு அம்மன்னு சொல்கிறது. அது ஒரு புதுமையான அம்மன் கோயில் தான்.
பக்கத்தில்
ஓ, அங்கால போனால் அந்த நுணு பிள்ளையாருன்னு சொல்கிறது. எல்லாம் நல்ல இடம்தான். அப்போ இந்த இடங்கள் வந்து என்ன சொன்னால் இதில் வந்து எல்லாரும் இருக்கிறார்கள்லான், சோழி ரோடு இல்லாதார்கள். அப்போ வந்து இதை கொஞ்சம் இப்போ தான் இதை லெவலப்பாக வந்தது.
டெவலப் ஆகி வச்சுக்கிறேன்.
லெவலப்பாக இப்போ தான் வந்தது. அதை வந்தோடனே இப்போ தான் வந்தது. இதுக்கு முன்ன இல்லையானே முந்தி வந்தால் இதுக்கு வேலியும் இல்லை வெட்டையும் இல்லை. கரவெட்டியில் வந்து விவசாயம் செய்வினம், மாடு வளர்ப்பினம், பல தொழிலும் செய்வினம், கூலி வேலையை எல்லாம் செய்கிறது தான். உத்தியோகமும் இருக்குதான். சந்தையோட சொல்லி இன்றைக்கு நேற்று வரை இல்லை. முதல் வந்து இந்த ஏரியாவில் தட்டு வேன் வச்சிருந்தா சீனா பாக்கலன்றா தான் தெரியும் இந்த பஸ் நிற்கிற வீட்டுக்காரர். இவை தான் முதல் முதல் ஆரம்பத்தில் தட்டு வேன் வச்சாங்க. ஆனால் இவைகளாம் எல்லாரும் பயன்படுத்த பஸ் எடுத்தது. இப்போ தான் 10 வீல் ஒன்று 6 வீல் ஒன்றுன்னு சொல்றது. இப்போ லோக்கலாக தானே நான் சொல்கிறேன் சார். ஏன் அதுக்கு மிஞ்சி நான் தான் இருப்பேன். ஆனால் இப்போ நான் சொல்கிற விஷயம் வந்து சட்டப்படி தான் சொல்கிறேன். முந்தி இதில் வேற சக்கல் தண்ணி தான் சேர்த்துக்கலாம்னு வேற ஒன்று ஒரு மீன் வண்டை நான் பண்ண அறிக்கையெல்லாம் வச்சு இதில் விற்க கை விளக்குறேன்.
அப்போ எனக்கு எத்தனை வயது நினைக்கிறேன்? 14 வயது. நான் 15 16 வயதில் வண்டு மாடு வச்சிருந்தால் தான்.
ஆ
அதுக்கு மேலே நான் போயில்லை, நீ சொல்லக்கூடாது. ஒரு வேலிக்கு மட்டையை தான் வரிஞ்சினாங்க. இதுக்கு மேலே நாங்கள் வரிக்க வரைய இல்லை. ஆனால் கம்பியை இழுத்து வேலிக்கை வரைஞ்சினா காவல மட்டியால். இன்றைய காலத்தில் வரிய சொல்ல ஒரு பொடியலை சொல்லுங்க, அவன் செய்ய சொல்லி செய்ய தெரியா. இதுதான் இப்போ கவர்மெண்ட் வந்து இப்படியே தலைகளாக போகுது, எல்லாம் மாறிடுது.
எல்லாம் மாறிடுச்சு.
போகிற வாசம் தலைகளாக தான் போகுது. குறை நான் என்ன இந்த வரலாறுல இந்த தரையெல்லாம் வந்து முந்தி வந்து வெங்காயங்கள் அதுகள் இதுகளெல்லாம் வச்ச இடம் தான். ஒரு போகம் நெல் விதைக்கிறோம், ஒரு போகம் தோட்டம் செய்கிறது.
ஆ ரெண்டு.
அப்போ தோட்டம் செய்கிற நேரத்தில் வெங்காயம் கீரி அது இதுண்டு எல்லாம் போடுற இடம் தான் இந்த இடம்.
கரவெட்டி மக்கள வாழ்க்கையோட ஆன்மீகமும் இரண்டரை கலந்தோண்டு அந்த வகையில் இந்த ஆலயம் அத்துளு அம்மன் ஆலயம் என்று சொல்லப்படுகிறது. மிகவும் சக்தி வாய்ந்த அம்மனாக இந்த மக்கள் மிகவும் நம்பிக்கையோட வழிபடுகின்ற ஒரு இடம். நீண்டகால வரலாற்று பின்னணியை கொண்ட ஒரு ஆலயமாக சொல்லப்படுகிறது. இந்த இடத்தின் சூழல் மிகவும் ஒரு பசுமையாகவும் ஒரு பயபக்தி நிறைந்த ஒரு இடமாகவும் இருக்கிறது.
இதெல்லாம் பிற்பாடு வந்தது. இதே சும்மா சூழன் தான் இருந்தது அந்த நேரம். வீரோடு சூழன் வளர்ந்த அந்த கோயிலாம் போயிருந்த. ஓ அப்போ பிறகு இந்த மரமெல்லாம் மூடி நிற்கும் சோழியண்டு. அப்போ இவ்வளவு மூடி அப்படியே இருந்தது. நான் பிறகு எனக்கு ஒரு 11 வயது வரும்போது தெரியாது. அப்படிதான் வரும். உதாரணத்துக்கு இப்படியே போனேன். இப்போ தான் கேட்டு மாதிரிலாம் கட்டி இருக்கிறார். இதுதான் அந்த ஆரம்ப கோயில். அந்த அத்திவாரத்தில் இருந்தது. இதுதான் பழைய கோயில். இது வந்து இதைத்தான் அப்புறம் சின்ன கோயில் ஓலை கோட்டில் இருந்த கோயில் எனக்கு தெரியும். ஓ எந்த வயதுக்கு தெரிஞ்ச காலம். இதெல்லாம் முந்தி நீங்கள் வர மாட்டீங்க. இதெல்லாம் முதல் எல்லாம் மூடி கிடக்கும் பார்த்தேன்.
முந்தைய கல் எல்லாம் அதிகம். அதனால் அந்த வீடுகளில் தான் போய் குடிப்பினோம்.
ஆ ஆ முந்தி என்ன விலை போகிறது?
பார்த்தேன், 10 15 வந்தேன். கல் அது எல்லாம் பிள்ளை இல்லை.
நல்ல நல்ல நல்ல.
ரொம்ப தோட்டத்தை அதுகளால் வந்து தான் இந்த வியாபாரங்கள்.
எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்?
ஒரு 3 மணிக்கு வந்துடணும்.
நடக்கிறது?
ஒரு 9 மணி மட்டும் இதெல்லாம் போகிறானே.
ஆ ஆ என்னத்தில் போகிற நீங்கள்?
அதான் வண்டியில்
வண்டி வச்சிருந்தீங்களா வண்டியில்?
இல்லை, நாங்கள் வேறு ஆக்கள் இந்த வண்டியில் பிடிச்சோண்டு போகிறோம்.
எத்தனை ஆண்டு பிறந்த நீங்கள்?
39 39 11.
39.
கரவெட்டியின் பழமையையும் செல்வச் செழிப்பையும் பறைசாற்றும் பழமையான கட்டடம் ஒன்றை நீங்கள் இப்போ பாருங்கள், என்ன வகையான டிசைன்களோடு இருக்குன்னு சொல்லி. இப்போ நான் கேள்விப்பட்டேன், இந்த கரவெட்டியில் நிறைய அந்த பழமையான கட்டிடங்கள் இருக்கு. பழமை என்று சொல்லக்கூடிய மாதிரியான விஷயங்களை காண இல்லாமல் எல்லாம் மாற்றமாயிருக்கு. அது என்ன மாதிரி உண்மையிலேயே முதலே அப்படித்தானா இல்லை இப்போதான்?
இல்லை, இப்போ உண்மையில இப்போ தான் இப்போ இதைத்தான் சொல்ல வேணும். ஏன்னா நீங்கள் இப்போ எங்களுக்கு இப்போ ஒரு கோயிலில் சின்ன ஒரு மருத்துவங்களே இருந்தால் கூட அது ஒரு புதுமையான கோயில் தான். அதில் ஒன்றே ஒரு எங்களுக்கு ஒரு சிவயினம் ஒரு இதுண்டா ஒன்றை செய்து ஒரு கற்பூரத்தை கொளுத்தி ஒரு விளக்க வச்சோம்னால் எங்களுக்கு அது ஒரு பிரயோஜனம் இருக்குது. அதே நேரத்தில் இப்போ விளக்கத்தை செய்தும் பெரிய கோயிலாக கட்டி அதை இதெல்லாம் செய்து எல்லாம் செய்து விட்டான்னு ஆனால் ஒன்றுமே இல்லை. அதில் அங்கே ஒன்றையும் ஒரு எங்களுக்கு நன்மை கிடைக்கிற மாதிரி தெரியலை.
எல்லாமே தான் போய்
இப்போ கடவுள் இருக்குதான், ஆனால் அதில் அந்த பழைய மூர்த்திகரங்கள் இருக்காது.
எல்லாத்தையும் மாத்தியாச்சு.
எல்லாம் அது இப்போ ஒரு இடத்துக்கு ஒரு பேர் இருக்குது, அந்த பேரெல்லாம் இப்போ பெருசாக பப்ளிக் இல்லை.
இல்லை.
ஆரம்ப காலங்கள் எல்லாம் சில சில கோயில் அந்த அல்வேலெல்லாம் அந்த முத்துமாரி கோயில் அந்த வீரபத்திர கோயில் ஒன்று ஒரு கோயில் ஒன்று இருந்தது. அதெல்லாம் அந்த இளம்பெரும கோயிலான்னு சொல்கிறது எல்லாம் சாஸ்திரங்கள் சொல்கிறது இதை சொல்கிறது அதெல்லாம் உண்மையாக இருந்தது. அதெல்லாம் இப்போ அதை பற்றி சனம் திரும்பியே பார்க்குது இல்லை.
பழைய அந்த சாத்திர முறையோட எல்லாம் மாறி
எல்லாம் எல்லாம் கைவிட்டுருது என்ன. அதெல்லாம் அது ஒரு பாட்டில் சனம் தங்கடை அது கிடக்கிற தண்டை பாட்டில் தங்கடை செய்து கொண்டிருக்கு. ஆனால் அப்படி ஒன்று இல்லாமல் இருந்து இல்லை, அது இருக்குது இருக்குது.
எல்லாம் மதம்.
என்ன ஒன்று செய்ய போனாலும் பாருங்க, சரி இப்போ இதில் ஒரு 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 இது ஒரு ஒரு பேரை திட்டம் செய்ய போகிறோம், இதுக்கு சாத்திரம் எல்லாம் செய்யலாமோ, ஒரு ஏதோ ஒரு இந்த முறையில் கிணறு வரணும், இந்த முறையில் டாய்லெட் வரணும்னு நாங்கள் அதை முடிவெடுக்கிறோம் தான்.
ம் ம்
அதெல்லாம் கடவுளோட சம்மந்தப்பட்ட ஒரு அலுவல் தான். அது சும்மா இப்போ எங்களுக்கு நாங்கள் கண்டது நடுவில் வெட்டி போட்டு போனால் கிணறு வெட்டினால் அது எங்களை கூடாமல் இருக்கலாம் என்ன வீட்டுக்கு.
அதுதான் தண்ணி வர கட்டாயம்.
இப்போ அதை இப்போ எல்லாம் அதெல்லாம் நாங்கள் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்.
எல்லாமே மாறினதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
வெளிநாடு நார்மலாக சொல்கிறேன், வெளிநாடு எந்த பிள்ளையும் வெளிநாடு, ஆனால் வெளிநாடு தான்.
புலம்பெயர்ந்து வாழும் கரவெட்டி உறவுகள் இந்த காணொலியை பார்த்தால் நீங்கள் கரவெட்டியில எந்த இடம் இப்போ எங்கே இருக்கிறீங்கன்ற விஷயத்தை கமெண்ட் பண்ணணும்னு கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.